ஜேடி ஸ்டூடெண்ட் இல்லம்மா, ப்ரொஃபசர்.
வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு என்னுடைய வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு முன்னாடி இன்னைக்கு தான் நான் வந்து வீடியோ போடுறேன். சில ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. இனி வரும் காலங்களில் வீடியோ வந்து கண்டினியூவாக வரும், ஓகேங்களா? இதன்படி இனி வரும் காலங்களில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா geography அப்படிங்கிற டாபிக் தாங்க பார்க்க இருக்கோம். அதாவது இந்தியன் geography tenth புக்கில் ஒரு அஞ்சு பாடம் இருக்கும். இந்த அஞ்சு பாடத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இந்த geography அப்படிங்கிற இந்த பார்ட்டில் முக்காவாசி பகுதியை நம்ம கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அப்ப இந்தியன் ஜியாகிரபியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் geography அப்படின்னா என்ன, பேசிக்கான கான்செப்ட் என்ன அப்படின்றத பார்த்துட்டு நம்ம உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் geography geography அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த பூமியை பற்றி, புவியை பற்றி படிக்கக்கூடிய ஒரு பாடப்பிரிவு தான் என்னது geography அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்ப இந்த geography அப்படிங்கிற சொல் எந்த சொல்ல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஜியோகிராபியா, ஜியோகிராபியா, ஜியோகிராபியா அப்படிங்கிற ஒரு கிரேக்க சொல்ல இருந்து தாங்க எடுக்கப்பட்டது. இது வந்து ஒரு கிரேக்க சொல், கிரேக்க சொல், ஓகேங்களா? ஜியோகிராபியா அப்படிங்கிற ஒரு கிரேக்க சொல் இருந்து எடுக்கப்பட்டது. இந்த ஜியோகிராபியா அப்படிங்கிற இந்த சொல்லுக்கான பொருள் மீனிங் என்ன அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் அல்லது description or writing about the earth, writing about the earth, writing about the earth. Description அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த பூமியை பற்றி படிக்கக்கூடிய பூமியினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், பூமியினுடைய பண்புகள், இந்த பூமியினுடைய நிலப்பரப்பு, அதில் இருக்கக்கூடிய வளங்கள், மக்கள், இவங்க எல்லாத்தையும் இந்த பூமியை பற்றி ஒட்டுமொத்தமாக படிக்கக்கூடியதான் என்னது geography அப்படிங்கிறது. அப்ப பூமியை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா காஸ்மாலஜி அப்படிங்கிற ஒரு அறிவியல் பிரிவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். பூமி வந்து எங்க இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பூமியை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா காஸ்மாலஜி, காஸ்மாலஜி அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கு, அறிவியல் பிரிவு. அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். காஸ்மாலஜினா என்ன? ஸ்டடி ஆஃப் யூனிவர்ஸ், இந்த பேரண்டத்தை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியல் பிரிவு தான் என்னது காஸ்மாலஜி. இந்த காஸ்மாலஜி அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னா பூமியானது எங்க இருக்கு அப்படின்றத சொல்லுது. பூமியானது எங்க இருக்கு? பூமியானது சோலார் சிஸ்டத்துல இருக்கு. அதாவது சூரிய குடும்பத்துல ஒரு கோள் தான் என்னது புவி அப்படிங்கிறது. அப்ப புவி எங்க இருக்கு? சோலார் சிஸ்டத்துல இருக்கு. இந்த சோலார் சிஸ்டமானது எங்க இருக்கு? மில்கி வே கேலக்சில இருக்கு. மில்கி வே கேலக்சில இருக்கு. இந்த மில்கி வே கேலக்சி அப்படிங்கிறது எங்க இருக்கு? யூனிவர்ஸ்ல இருக்கு, பேரண்டத்துல காணப்படுது. அதாவது யூனிவர்ஸ், யூனிவர்ஸ் பேரண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேரண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பேரண்டம், இந்த பேரண்டத்திலிருந்து உருவானதான் என்னது கேலக்சி அப்படிங்கிறது. கேலக்சி அதாவது அண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்டம், அண்டம், ஓகேங்களா? அதாவது பேரண்ட பெருவெடிப்பு கொள்கை அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். இந்த பேரண்டமானது ஊதி பெரிதாக்கப்பட்ட பலூன் அப்படின்னு சொல்லி எட்வின் ஹபிள் அவர்கள் கூட சொல்லியிருப்பாரு, ஓகேங்களா? இந்த பேரண்ட பெருவெடிப்பு கொள்கை அப்படின்றது அதுல இருந்து இந்த பேரண்டத்திலிருந்து வந்ததான் என்னது கேலக்சி. அதாவது பேரண்ட பெருவெடிப்பு கொள்கை அந்த தியரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பேரண்டமானது பருப்பொருட்களை அதிக சக்தியுடன் அனைத்து திசைகளிலும் வீசியது.
வீசப்பட்ட அந்த பருப்பொருட்களானது பல நட்சத்திர தொகுதிகளாக, பல நட்சத்திர திரள்களாக அங்கங்க இருந்துச்சு. அதாவது இந்த அண்டமானது விரிவடைந்து கொண்டே போகுது அப்படின்னு இந்த பேரண்ட பெருவெடிப்பானது சொல்லுது. இந்த பேரண்ட பெருவெடிப்பு கொள்கையின்படி இந்த பேரண்டமானது பருப்பொருட்களை அதிக சக்தியுடன் அனைத்து திசைகளிலும் வீசியது. வீசப்பட்ட பருப்பொருட்கள் பல நட்சத்திர திரள்களாக காணப்பட்டன. அந்த திரள்களின், பல நட்சத்திரங்களின் அந்த தொகுதி தான் என்னது? பல நட்சத்திரங்களின் தொகுதி தான் என்னது? அண்டம். புரியுதுங்களா? இந்த அண்டமானது பல கோடிக்கணக்கான அண்டங்கள் அப்படிங்கிறது காணப்படுது. அண்டமானது பல கோடிக்கணக்கான அண்டங்கள் இந்த பேரண்டத்துல காணப்படுது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த பூமியில இருந்து நம்ம ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளணும் அப்படின்னா அந்த மண் துகள்கள் இருக்குல்ல, ஒரு கைப்பிடி மண் அள்ளணும் அப்படின்னா அதில் காணப்படக்கூடிய மண் துகள்களின் எண்ணிக்கை இருக்குல்ல, அதை விட அதிகமா அண்டம் அப்படிங்கிறது காணப்படலாம், கேலக்சி அப்படிங்கிறது காணப்படலாம். அதாவது பல கோடிக்கணக்கான கேலக்சி அப்படிங்கிறது இந்த பேரண்டத்துல இருக்கு. அந்த பல கோடிக்கணக்கான கேலக்சியில ஒண்ணுதான் என்னது? மில்கி வே கேலக்சி. புரியுதா? பல கோடிக்கணக்கான கேலக்சி அப்படிங்கிறது இருக்கு. அந்த கேலக்சியில ஒண்ணுதான் என்னது? Milky Way galaxy. For example என்ன சொல்லலாம்னா மில்கி வே கேலக்சி சொல்லலாம், ஆண்ட்ரோமேடா சொல்லலாம், மெக்கலனின் கிளவுட் சொல்லலாம், மெஸ்ஸியன் எயிட்டி நைன் சொல்லலாம். இது போன்ற பல கோடிக்கணக்கான கேலக்சிஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதுல ஒண்ணுதான் என்னது? Milky Way galaxy. புரியுதா நான் சொல்றது? அப்ப இந்த மில்கி வே, இந்த பல கோடிக்கணக்கான கேலக்சியில ஒண்ணுதான் என்னது? மில்கி வே கேலக்சி. நம்ம சொல்லுவோம்ல பால்வழி அண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் மில்கி வே கேலக்சி, பால்வழி அண்டம். இதுக்குள்ள இருக்கிறது இது கிடையாது, பல கோடிக்கணக்கான கேலக்சியில ஒண்ணுதான் இந்த மில்கி வே கேலக்சி. புரியுதா? அதாவது கேலக்சி அப்படிங்கிறது மூணு மூணு விதத்துல காணப்படும். ஒன்று சுருள் வடிவத்துல காணப்படும், இன்னொன்று வந்து நீள்வட்ட வடிவத்துல காணப்படும், இன்னொன்று வந்து ஒழுங்கற்ற வடிவத்துல காணப்படும். ஓகேங்களா? இந்த மில்கி வே கேலக்சி அப்படிங்கிறது ஸ்பைரல் சுருள் வடிவத்துல காணப்படக்கூடிய ஒரு கேலக்சி. புரியுதுங்களா? கேலக்சி அப்படிங்கிறது வேற ஒண்ணும் கிடையாதுங்க, பல நட்சத்திரங்களின் தொகுதி தான் என்னது? கேலக்சி அப்படிங்கிறது. பல கோடிக்கணக்கான கேலக்சியில ஒண்ணுதான் என்னது? Milky Way galaxy. இது போல பல கோடிக்கணக்கான கேலக்சி அப்படிங்கிறது இந்த யூனிவர்ஸ்ல இருக்கு. ஓகேங்களா? இந்த மில்கி வே கேலக்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் என்னது? இந்த மில்கி வே கேலக்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் சூரியன். புரியுதா? அப்ப இந்த சூரியன் போலவே பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இந்த மில்கி வே கேலக்சி, இந்த கேலக்சியில மட்டுமே இருக்கும். இதே போல பல கோடிக்கணக்கான கேலக்சிஸ் அப்படிங்கிறது இருக்குனே. அப்ப அதுக்குள்ள ஏகப்பட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கும். சோலார் சிஸ்டம் போல நிறைய சோலார் சிஸ்டம், நிறைய சிஸ்டங்கள் இருக்கும். ஓகேங்களா? புரியுதா? சூரியன், நம்ம சூரியன் போலவே நிறைய சூரியன் இருக்கும். நம்ம சூரியனை சுத்தி எப்படி பல எட்டு கோள்கள் சுத்தி இருக்கோ அதே போல நிறைய கோள்கள் அப்படிங்கிறது இந்த பேரண்டத்தை சுத்தி இருக்கலாம். அதுல ஏதோ ஒரு கோள்ல நம்மள மாதிரி உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஓகேங்களா? அதான் இப்போ வரைக்கும் நம்ம நம்மளுடைய மனிதனுடைய அறிவால வந்து எட்ட முடியல, ஆனா இருக்கலாம், சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த பேரண்டத்துல இருந்து உருவானதுதான் அண்டம். பல கோடிக்கணக்கான அண்டத்துல ஒண்ணுதான் என்னது? கேலக்சி. அந்த கேலக்சியில ஒண்ணுதான் என்னது? சூரியன், சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டம், சூரிய குடும்பம். புரியுதுங்களா? அந்த சோலார் சிஸ்டத்துல ஒண்ணுதான் என்னது? பூமி. அந்த சோலார் சிஸ்டத்துல ஒண்ணுதான் என்னது? எர்த்து.
அப்ப பேரண்டம், அண்டம், அந்த பல அண்டங்கள்ல ஒண்ணுதான் என்னது பால்வெளி அண்டம், அதுல ஒண்ணுதான் சோலார் சிஸ்டம். இதையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மில்கிவே கேலக்சில பல நட்சத்திரங்கள் இருக்கு, பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கணும்ல. அதாவது ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய துகள்களின் எண்ணிக்கை தான் என்னது, எண்ணிக்கையை விட அதிகமான சோலார் நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த கேலக்சில மட்டுமே இருக்கும், நம்ம பால்வெளி அண்டம் அப்படின்றதுல மட்டுமே இருக்கும். இது போல நிறைய சோலார் சிஸ்டம் இருக்கும், அதுல நிறைய கோள்கள் இருக்கும். அதுல ஏதாவது ஒண்ணுல நம்மள மாதிரி ஏதாவது ஒரு உயிரினம் வாழலாம். அப்ப பேரண்டத்துல காணப்படக்கூடியது அண்டம், அந்த அண்டத்துல ஒண்ணு நம்ம வாழக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய பால்வெளி அண்டம், அந்த பால்வெளி அண்டத்துல ஒண்ணுதான் என்னது இருக்கக்கூடிய பல நட்சத்திரங்கள்ல ஒண்ணுதான் என்னது சூரியன். அந்த சூரியனை சுற்றி சுற்றக்கூடிய எட்டு கோள்கள்ல ஒண்ணுதான் என்னது எர்த்து. அந்த எர்த்துல இருக்கக்கூடிய பல நாடுகள்ல பல நாடுகள்ல ஒண்ணுதான் என்னது இந்தியா. ஓகேங்களா? அந்த இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல ஒண்ணுதான் என்னது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மக்கள்ல பல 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 கோடிக்கணக்கான மக்கள்ல ஒருத்தவங்க தான் நம்ம. புரியுதுங்களா? புரியுதா? அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது பாருங்களேன், எவ்வளவு ரொம்ப சின்னதா நம்ம சொல்ல சொல்லுவாங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க பக்கத்துல வச்சு பார்க்கும்போது தான் ரொம்ப பெருசா தெரியும், தள்ளி வச்சு பார்க்கும்போது ரொம்ப வந்து சின்னதா தெரியும் அப்படின்வாங்க. அப்ப இதுல இந்த இந்த அளவுக்கு நம்ம பிரச்சனையை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? ஓகே, வாங்க டாபிக் உள்ள போலாம். இப்ப நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா ஜியாகிரபி, இந்தியன் ஜியாகிரபி பார்க்க இருக்கோம். டென்த் புக்ல இருக்கக்கூடிய இந்தியன் ஜியாகிரபி பார்க்க இருக்கோம். அப்ப பூமியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜியாகிரபி அப்படிங்கிறது புவியை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியல் பிரிவு நமக்கு தெரியும். இந்த புவியை பற்றி நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்னா அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்கக்கோடுகள் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது புவியினுடைய நிலப்பரப்பை புரிந்து கொள்வதற்காக மனிதர்களால் வரையப்பட்ட ஒரு கற்பனை கோடுகள் தான் என்னது அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்கக்கோடுகள், அதாவது latitudes மற்றும் langitude அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்கக்கோடுகள் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். அச்சக்கோடுகள் ஃபர்ஸ்ட் latitude, அச்சக்கோடுகள். அச்சக்கோடுகள்னா என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். அச்சக்கோடுகள் அதாவது latitudes அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Latitudes அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Latitudes அச்சக்கோடுகள். அச்சக்கோடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா பூமியின் மீது கிடைமட்டமாக மேற்கிலிருந்து கிழக்காக வரையப்பட்ட ஒரு கற்பனை கோடுகள் தான் என்னது அப்படின்னா அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது. பூமியில் மேற்கிலிருந்து கிழக்காக கிடைமட்டமாக வரையப்பட்ட ஒரு கற்பனை கோடுகள் தான் என்னது அப்படின்னா அச்சக்கோடுகள். இந்த அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஒரு நாட்டினுடைய இருப்பிடத்தை குறிப்பிடுவதற்காக, ஒரு நாட்டை வந்து லொகேட் பண்ணிக்கிறதுக்காக, ஒரு நாடை லொகேட் பண்ணிக்கிறதுக்காக நமக்கு இந்த அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது பயன்படுது. ஓகேங்களா? அதுல முக்கியமான அச்சக்கோடுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம்னா, ஒரு நாடு அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா அப்படிங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னா இங்க இருக்கும். இந்தியா அப்படிங்கிறது இங்க இருக்கும். அப்ப இந்தியா எங்க இருக்கு? வட அரைக்கோளத்துல. அச்ச அச்ச பரவலின்படி வட அரைக்கோளத்துல இருக்கு. இதே தீர்க்க பரவலின்படி கிழக்கு அரைக்கோளத்துல இருக்கு. அப்ப இந்தியாவானது அச்ச தீர்க்க பரவலின்படி வடகிழக்கு அரைக்கோளத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அச்சக்கோடுகள் அப்படின்னா என்ன, தீர்க்க கோடுகள் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இதை ஈஸியா புரியும். ஓகேங்களா? அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது ஒரு நாட்டினுடைய இருப்பிடத்தை குறிப்பதற்காக, ஒரு நாடை வந்து லொகேட் பண்ணிக்கிறதுக்காக வரையப்பட்ட ஒரு கற்பனை கோடுகள் தான் என்னது அப்படின்னா அச்சக்கோடுகள். அதுபடி முக்கியமான அச்சக்கோடுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஜீரோ டிகிரி அச்சக்கோடு. ஜீரோ டிகிரி அச்சக்கோடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அச்சக்கோடு. இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஈக்குவேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நிலநடுக்கோடு அல்லது பூமத்திய ரேகை. இங்கிலீஷ்ல ஈக்குவேட்டர் அப்படின்னுவாங்க. நிலநடுக்கோடு அல்லது பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிலநடுக்கோடு. அடுத்து இருபத்தி மூன்று டிகிரியில இருபத்தி மூன்று டிகிரி வடக்கு, இது வந்து நார்த் போலு, இது நார்த் போலு, இது சவுத் போலு, இது சவுத் போலு, இது வெஸ்ட், இது ஈஸ்ட், மேற்கு, இது கிழக்கு, இது வடக்கு, இது தெற்கு. ஓகேங்களா? North pole side, north side இருபத்தி மூன்று டிகிரியில வரையப்பட்ட ஒரு கிடைமட்டமான கோடுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கடக ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடக ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல நார்த் சைடு அறுபத்தி ஆறு டிகிரி, அறுபத்தி ஆறு டிகிரியில இருக்கக்கூடிய ஒரு அச்சக்கோடுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆர்டிக் வட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆர்டிக் சாரி ஆர்டிக் ஆர்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல சவுத் சைடு வந்தோம் அப்படின்னா சவுத் சைடு இருபத்தி மூன்று டிகிரியில இருபத்தி மூன்று டிகிரியில வரையப்பட்ட ஒரு அச்சக்கோடு, இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மகர ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து சவுத் சைடு அறுபத்தி ஆறு டிகிரியில வரையப்பட்ட இந்த அச்சக்கோடுக்கு அறுபத்தி ஆறு டிகிரி, இது எல்லாமே முக்கியமான அச்சக்கோடுகள். ஓகேங்களா? முக்கியமான அச்சக்கோடுகள் தான் பார்க்கிறோம். இந்த அறுபத்தி ஆறு டிகிரியில இருக்கக்கூடிய இது வந்து என்னன்னா அண்டார்டிக் வட்டம், அண்டார்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்டார்டிக். இது ஏன் அப்படின்னா பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட இந்த இந்த பிளேஸ், அதாவது இந்த பூமத்திய ரேகையான நிலநடுக்கோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் வெப்பமானது அதிகமாக காணப்படும். அதாவது நிலநடுக்கோட்டுக்கு இந்த நிலநடுக்கோட்டு பகுதி இருக்குல்ல, இந்த நிலநடுக்கோட்டு பகுதியில சூரியனுடைய கதிர்களானது செங்குத்தா படும். அதனால இங்க இருக்கக்கூடிய நாடுகள் அனைத்துலையும் அதிகமான வெப்பம் காணப்படும். அப்ப இது எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த கடகரேகைக்கும் ஆர்டிக் வட்டத்துக்கும் இடைப்பட்ட இந்த பிளேஸ்ல மித வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மித வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே ஏன் மித வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா இங்க வந்து சூரியனுடைய கதிர்கள் வந்து சற்று சாய்வா விழுவதனால இங்க வந்து வெப்பம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதே போல இந்த மகர ரேகைக்கும் அண்டார்டிக் வட்டத்துக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த பிளேஸ்ல மித வெப்ப மண்டலம் அப்படிங்கிறது நிலவும். மித வெப்ப மண்டலம் சேம். ஓகேங்களா? இங்கேயும் வந்து சூரியனுடைய கதிர்கள் கொஞ்சம் சாய்வா விழுகும்.
அடுத்து இந்த ஆர்டிக் வட்டத்திலையும் அண்டார்டிக் வட்டத்திலையும் குளிர் மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க வந்து என்னது குளிர் மண்டலம், இங்கேயும் குளிர் மண்டலம். ஏன் அப்படின்னா இங்க வந்து சூரியனுடைய கதிர்கள் மிகவும் சாய்ந்து விழுவதால இங்க எல்லாமே வந்து என்னவா இருக்கும், பனிக்கட்டியா இருக்கும், ரொம்ப குளிர்ந்து இருக்கும். அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குளிர் மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நிலநடுக்கோட்டு இருக்குல்ல, ஈக்குவேட்டர், இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிரேட் சர்க்கிள், பெரிய வட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கிரேட் சர்க்கிள் இதுதான் பெரிய வட்டம். அச்ச அச்சக்கோடுகளே இதான் என்னது மிகப்பெரிய வட்டமா இருக்கு. ஏன்னா இங்கதான் விட்டம் அப்படிங்கிறது காணப்படும். ஓகேங்களா? அதனால இது வந்து மிகப்பெரிய வட்டமா வந்திருக்கும். அதனால இது என்ன சொல்றாங்க அப்படின்னா கிரேட் சர்க்கிள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது வரையப்பட்டிருக்கு அப்படின்னா மொத்தம் எத்தனை அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஜீரோ டிகிரி. ஓகேங்களா? இதே போல இந்த நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பக்கம், வடக்கு சைடு தொண்ணூறு டிகிரி, அதாவது தொண்ணூறு கோடுகள் அப்படிங்கிறது இருக்கும். தொண்ணூறு டிகிரி, தொண்ணூறு கோடுகள். அதே போல இந்த ஜீரோ டிகிரியில இருந்து தெற்கு பக்கம் சவுத் சைடு ஒரு தொண்ணூறு கோடுகள் அப்படிங்கிறது வரையப்பட்டிருக்கும். பிளஸ் இந்த நிலநடுக்கோடு ஒண்ணு, மொத்தம் நூத்தி எண்பத்தி ஒரு கோடுகள் அப்படிங்கிறது அச்சக்கோடுகளின் எண்ணிக்கை. அச்சக்கோடுகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை அப்படின்னா நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பக்கம், அதாவது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு இருக்கக்கூடியது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வட அரைக்கோளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பக்கம் இருக்கக்கூடியதை தென் அரைக்கோளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வட அரைக்கோளத்துல தொண்ணூறு கோடுகள், தென் அரைக்கோளத்துல தொண்ணூறு கோடுகள், பிளஸ் ஒன்னு இது பூமத்திய ரேகை, அதையும் சேர்த்து நூத்தி எண்பத்தி ஒரு கோடுகள் அப்படிங்கிறது அச்சக்கோடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்க கோடுகளை வரைஞ்சவர், முதல் முதல்ல வரைஞ்சவர் யார் அப்படின்னா தாலமி அப்படின்னு சொல்லி ஒரு கிரேக்க வானியல் அறிஞர் தான் தாலமி அப்படிங்கிறது. இந்த தாலமி அப்படிங்கிறவர் எழுதிய ஒரு நூல் தான் என்ன அப்படின்னா ஜியோகிராபியா அப்படிங்கிறது. ஜியோகிராபியா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இந்த ஜியோகிராபியா அப்படிங்கிற புக்கை எழுதுனவர் தான் யார் அப்படின்னா தாலமி. இந்த ஜியோகிராபியா அப்படிங்கிற புக்ல தான் புவியினுடைய நிலப்பரப்பு, அதில் இருக்கக்கூடிய இந்த புவியின் இந்த ஜியோகிராபியா அப்படிங்கிற இந்த புக்ல தான் புவியினுடைய நிலப்பரப்பு அச்ச மற்றும் தீர்க்க கோடுகளினுடைய அடிப்படையில் நாடுகளை நாடுகளையும் சில நிலப்பரப்புகளையும் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா தாலமி. இந்த ஜியோகிராபி அப்படிங்கிற புக்ல தான் குறிப்பிட்டிருப்பார். அச்ச தீர்க்க பரவலின்படி சில நிலப்பரப்புகளின் நிலப்பரப்புகளை குறிப்பிட்டவர் வந்து தாலமி அப்படிங்கிறது. தாலமி அப்படிங்கிறவர் தான் இந்த அச்ச மற்றும் தீர்க்க கோடுகளை முதல் முதல்ல வரைஞ்சவர். இந்த அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது ஒரு கற்பனையான கோடுகள். ஓகேங்களா? கற்பனை கோடுகள். ஓகே, இந்த நூத்தி எண்பத்தோரு கோடுகள் இருக்குல்ல, இந்த நூத்தி எண்பத்தோரு கோடுகள்ல ஒவ்வொரு கோடுகளுக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவு எவ்வளவு இருக்கும்னா நூத்தி பதினோரு கிலோமீட்டர், நூத்தி பதினோரு கிலோமீட்டர் அப்படின்றாங்க. அதாவது ஒரு டிகிரி அச்சக்கோடுக்கும் இரண்டு டிகிரி அச்சக்கோடுக்கும் இடையில் உள்ள தூரம் தொலைவு எவ்வளவு அப்படின்னா நூத்தி பதினோரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஓகே, அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது அவ்வளவுதான். இதை வந்து latitude அப்படின்வாங்க. இன்னொன்னு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா தீர்க்க கோடுகள் பார்க்கணும். தீர்க்க கோடுகள், தீர்க்க கோடுகள் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல Latitudes அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Langitudes அதாவது Langitudes அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Langitudes அப்படின்னுவாங்க. தீர்க்க கோடுகள் அதாவது மெரிடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெரிடியன்ஸ் மெரிடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெரிடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப தீர்க்க கோடுகள் தான் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அச்சக்கோடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது கிழக்கிலிருந்து மேற்காக பூமி பூமியில் கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்ட ஒரு கற்பனை கோடுகள் தான் என்னது அச்சக்கோடுகள். இது எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு நாட்டினுடைய ஒரு நா ஒரு நாடானது பூமியில எந்த எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நம்ம லொகேட் பண்ணிக்கிறதுக்காக வரையப்பட்டது என்னது அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது. தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது ஒரு நாட்டில் நிலவக்கூடிய நேரத்தை கணக்கிடுவதற்காக நேரத்தை கணக்கிடுவதற்காக வரையப்பட்ட கற்பனை கோடு தான் என்னது தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது. அப்ப தீர்க்க கோடுகள் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்தோம்னா தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது ஒரு நாட்டில் நிலவக்கூடிய நேரத்தை கணக்கிடுவதற்காக வடக்கிலிருந்து வடக்கிலிருந்து தெற்காக வரையப்பட்ட கற்பனை கோடுகள் தான் என்னது தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதாவது Langitudes அப்படின்னு சொல்லுவாங்க தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது. மொத்தம் எத்தனை தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா மொத்தம் எத்தனை தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது இருக்குன்னா முன்னூத்தி அறுபது தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது இருக்கு. முன்னூத்தி அறுபது தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது இருக்கு. மொத்தம் வந்து இந்த பூமியானது ஒரு கோள வடிவத்தில் இருக்கும். அப்போ முன்னூத்தி அறுபது டிகிரி அப்படின்றது இருக்கும். அப்போ ஒரு டிகிரிக்கு ஒரு கோடு அப்படின்னா மொத்தம் முன்னூத்தி அறுபது கோடுகள் அப்படிங்கிறது அச்சக்கோடுகள் இருக்கு. அது முன்னூத்தி அறுபது கோடுகள் அப்படிங்கிறது தீர்க்க கோடுகள் இருக்கு. மொத்தம் அச்சக்கோடுகளினுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னா நூத்தி எண்பத்தி ஒண்ணு அச்சக்கோடுகள், அதாவது கிடைமட்டமாக வரையக்கூடிய கோடு. ஓகேங்களா? தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறது முன்னூத்தி அறுபது. ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஓகேங்களா? ஓகே. இந்த தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஒரு நாட்டில் நிலவக்கூடிய நேரத்தை கணக்கிடுவதற்காக வரையப்பட்ட கற்பனை கோடு தான் தீர்க்க கோடு அப்படிங்கிறது. அதன்படி எந்த தீர்க்க கோடை பொறுத்து நம்ம நேரத்தை கணக்கிடுவோம் அப்படின்னா ஜீரோ டிகிரி தீர்க்க கோடான கிரீன்விச் தீர்க்க கோடை அடிப்படையாக கொண்டு நம்ம நேரத்தை கணக்கிடுவோம். ஜீரோ டிகிரி தீர்க்க கோடான கிரீன்விச் தீர்க்க தீர்க்க கோடை நம்ம அடிப்படையாக கொண்டு நேரத்தை கணக்கிடுவோம். ஓகேங்களா? இது இந்த ஜீரோ டிகிரி தீர்க்க கோடானது ஏன் கிரீன்விச் தீர்க்க கோடு அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னா இந்த ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த கோடானது லண்டன் இருக்குல்ல, அதாவது யூகேவோட கேபிட்டல், இங்கிலாந்தோட கேபிட்டலான லண்டன்ல கிரீன்விச் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த பிளேஸ்ல ராயல் அஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேட்டரி அப்படின்னு இருக்கு. ராயல் ஆஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேட்டரி அப்சர்வேட்டரி அதாவது ராயல் வானியல் ஆய்வு மையம் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு, ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இந்த ஜீரோ டிகிரி தீர்க்க கோடானது கிராஸ் பண்ணி போகுது. அதனால இது என்ன சொல்றாங்கன்னா கிரீன்விச் தீர்க்க கோடு அப்படின்னாங்க. லண்டனோட கேபிட்டல் தான், சாரி இங்கிலாந்தோட கேபிட்டலான லண்டன்ல கிரீன்விச் அப்படிங்கிற பிளேஸை வந்து இந்த ஜீரோ டிகிரி தீர்க்க கோடானது கிராஸ் பண்ணி போறதுனால இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா கிரீன்விச் தீர்க்க கோடு அப்படின்னாங்க. இந்த ஜீரோ டிகிரி தீர்க்க கோடை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜீரோ டிகிரி தீர்க்க கோடான கிரீன்விச் தீர்க்க கோடு அடிப்படையாக வச்சுதான் நம்ம நேரத்தை வந்து கணக்கிறோம். அது எப்படி இந்த ஜீரோ டிகிரி இந்த தீர்க்க கோடை வச்சு நேரத்தை கணக்கிடுவாங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த தீர்க்க கோடுகளை மெரிடியன்ஸ் அப்படின்னு அழைப்பாங்க அப்படின்னு. இந்த மெரிடியன்ஸ் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, மெரிடியன்ஸ் அப்படிங்கிறது ஒரு லத்தீன் சொல், ஒரு லத்தீன் சொல். இந்த மெரிடியன் அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா நண்பகல் அப்படின்றது பொருள். நண்பகல் அதாவது நண்பகல், சாரி இல் நண்பகல். இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கோடு இருக்குல்ல, இந்த தீர்க்கக்கோடு, இந்த தீர்க்கக்கோடுல சூரிய ஒளியானது செங்குத்தா படும் பொழுது இந்த தீர்க்கக்கோடு போகக்கூடிய எல்லா நாடுகள்லையும் நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னா பன்னிரெண்டு மணியா இருக்கும். நண்பகல் பன்னிரெண்டு மணியா இருக்கும். ஓகேங்களா? நண்பகல் பன்னிரெண்டு மணியா இருக்கும். அதே போலதான் எல்லா தீர்க்கக்கோடுக்கும். இந்த தீர்க்கக்கோடுல படும்போது இந்த கோடு போகக்கூடிய அனைத்து எல்லா ஒரு எல்லா நாடுகளையும் நேரமானது நண்பகல் பன்னிரெண்டு மணியா இருக்கும். அதைத்தான் மெரிடியன்ஸ் அப்படிவாங்க. அதாவது ஏஎம்பிஎம் சொல்லி படிச்சிருப்பீங்களா? ஏஎம்பிஎம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது anti meridian, anti meridians, post meridians, meridians, post meridians, meridian. Anti மெரிடியம்னா என்னது? ஆன்டி அப்படின்னா பிஃபோர், அதாவது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி. போஸ்ட் அப்படின்னா லேட்டர், அதாவது பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம், நண்பகல் பன்னெண்டு மணிக்கு அப்புறம், ஆஃப்டர். போஸ்ட் அப்படின்னா போஸ்ட்போன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? போஸ்ட் மெரிடியன் அப்படின்னா பிஎம் அப்படின்னா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம். ஓகேங்களா? ஏஎம் அப்படின்னா நண்பகல் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி, ஏஎம் பிஎம் அப்படின்றது. ஓகேங்களா? இந்த கோட்ல வந்து சூரிய ஒளி படும்பொழுது இந்த கோடு எந்தெந்த நாட்டிலலாம் போகுதோ அந்த நாட்டுல எல்லாமே நேரம் வந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி. புரியுதுங்களா? அதே போல இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கோடு இருக்குல்ல, ஜீரோ டிகிரி இந்த தீர்க்கோடுல இருந்து கிழக்கு பக்கமா போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒன் ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி அப்படின்னு சொல்லி நூத்தி எண்பது டிகிரி வரைக்கும் போகும். நூத்தி எண்பது டிகிரி வரைக்கும். அப்படி அந்த நூத்தி எண்பது டிகிரில இருந்து நூத்தி எண்பத்தி ஒண்ணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு வந்து இங்க முன்னூத்தி அறுபதாவது டிகிரியில வந்து முடியும். ஓகேங்களா? இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடுல இருந்து கிழக்கு பக்கமா போகும்போது நேரம் என்னவாகும் அப்படின்னா கூடும். இங்க வந்து இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடுல நண்ப இங்க வந்து நண்பகல் பன்னெண்டு மணி அப்படின்னா இங்க twelve nought four degree, sorry twelve nought four P M. இங்க என்னவா இருக்கும் அப்படின்னா லெவன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஏஎம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பூமியானது மேற்கிலிருந்து கிழக்க சுத்தும். சூரியன் இப்ப இங்க படுது அப்படின்னா இது மேற்கு, இது கிழக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த பூமி எப்படி ரொட்டேட் ஆகும்? மேற்குல இருந்து கிழக்கு அப்படி ரொட்டேட் ஆகுமா? அப்ப சூரிய ஒளி எப்படி போகும்? இப்படியே போகுமா? அப்ப அடுத்து இந்த கோட்டுக்கு எப்ப வரும்? இது முன்னூத்தி அறுபது, இங்க ஜீரோ. இது வந்து அடுத்த கோடு. அதாவது மொத்தமா இந்த முன்னூத்தி அறுபது கோடையும் ஒரு பூமி வந்து சுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கும் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம் எடுத்துக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எடுத்துக்கும். ஓகேவா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னது? ஆயிரத்தி நானூத்தி நாற்பது மினிட்ஸ், நிமிடங்கள். ஓகேங்களா?
மினிட்ஸ் எடுத்துக்குது. ஓகேவா? அப்ப இந்த முன்னூத்தி அறுபது கோடுகளையும் கடக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது மினிட்ஸ் எடுத்துக்குது. அப்ப இந்த ஒரே ஒரு ஒரு கோடு, அதாவது இந்த ஜீரோ டிகிரில இருந்து ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு கோடு, இந்த ஒரு கோட்டுக்கு இடைப்பட்ட பகுதியை கடக்கிறதுக்கு, சூரிய ஒளி கடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஃபோர் நாலு நிமிஷம் எடுத்துக்கிறோம். ஃபோர் மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இந்த இதுக்கு இடைப்பட்ட பகுதியை ஃபோர் மினிட்ஸ் எடுத்துக்கோம். அதனால தான் இந்த ஃபோர் மினிட்ஸ் அப்படிங்கிறத என்ன பண்றோம், இந்த ஜீரோ டிகிரில இருந்து வலப்பக்கமா போகும்போது கூடும், டைம் வந்து கூடும். இங்க நாலு, அடுத்து பன்னெண்டு எட்டு, அடுத்து பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லி நாலு நாளா இந்த பக்கம் கூடும், இந்த பக்கம் குறையும். ஏன் அப்படின்னா பூமியானது மேற்குல இருந்து கிழக்கு சுத்துது. இப்படி சுத்தும் போது அடுத்துதான் இந்த கோட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வரும், இங்க வரும். புரியுதா? அப்ப மேற்கு பக்கமா போகும்போது குறையும் நேரமானது, கிழக்கு பக்கமா போகும்போது நேரமானது கூடும். அதே போல இந்த இந்த நிலநடுக்கோடு இருக்குல்ல, இந்த நிலநடுக்கோட்டு பகுதியில தீர்க்க கோடுகளுக்கு இடைப்பட்ட ஒவ்வொரு தீர்க்க கோடுகளுக்கு இடைப்பட்ட அந்த தொலைவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா நூத்தி பதினோரு கிலோமீட்டர் இருக்கும். நூத்தி பதினோரு கிலோமீட்டர் இருக்கும். எங்க அப்படின்னா இந்த ஜீரோ டிகிரி அச்சக்கோடு, இந்த அச்சக்கோட்டு பகுதியில நூத்தி பதினோரு கிலோமீட்டர் இருக்கும். நூத்தி பதினோரு கிலோமீட்டர் இருக்கும். இதே வந்து இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி நாற்பத்தஞ்சு டிகிரி நாற்பத்தஞ்சு டிகிரி அச்சக்கோட்டு பகுதியில இரண்டு இரண்டு தீர்க்க கோடுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் இருக்கும். இது ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க. இது எழுபத்தி ஒன்பது, இது நூத்தி பதினொன்னு. நூத்தி பதினோரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது பூமத்திய ரேகை நிலநடுக்கோட்டு பகுதியில இருக்கும். அடுத்து ஏன்னா இந்த இந்த தீர்க்க கோடு அப்படிங்கிறது எப்படி வரைகிறோம் அப்படின்னா ஒரு இணையா வரையக்கூடிய கோடு கிடையாது. அச்சக்கோடு அப்படிங்கிறது இணையா வரைவோம். அச்சக்கோடு அப்படிங்கிறது இணையா வரைவோம். இரண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு அப்படிங்கிறது எங்க நம்ம கணக்கிட்டாலும் ஈக்குவலா இருக்கும். ஆனா இங்க தீர்க்க கோடுகள் அப்படி அப்படி இருக்காது. ஓகேங்களா? இங்க ஒரு அளவு இருக்கும், இங்க ஒரு அளவு இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த இந்த சவுத்து போல்ல இருந்து நார்த்து போல்ல இருந்து தான் என்னது வரையப்படுறது தான் என்னது இந்த தீர்க்க கோடு அப்படிங்கிறது. அப்ப தீர்க்க கோடு அப்படிங்கிறது பூமத்திய ரேகை பகுதியில நூத்தி பதினோரு கிலோமீட்டர் இருக்கு. நாற்பத்தஞ்சு டிகிரி அச்சப்பரவல் அச்சக்கோட்டு பகுதியில எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. இதே இந்த சவுத்து போல்ல எப்படி இருக்குன்னா ஒரே ஒரு புள்ளி, எந்த டிஸ்டன்ஸ் இருக்காது. ஓகே, தீர்க்க கோடுகள்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஒரு நாட்டில் நிலவக்கூடிய நேரத்தை கணக்கிடுவதற்காக பயன்படுவது தான் என்னது தீர்க்க கோடு அப்படிங்கிறது. அச்சக்கோடுகள் அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் ஆகும் நமக்கு? ஒரு நாட்டினுடைய இருப்பிடத்தை லொக்கேட் பண்றதுக்காக நம்ம வரையப்பட்ட கற்பனை கோடு தான் என்னது அச்சக்கோடு அப்படிங்கிறது. நம்ம ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிரீன்விச் தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஏன் கிரீன்விச் தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா யூகே உடைய கேபிட்டலான, அதாவது லண்டனுடைய கேபிட்டலான, சாரி இங்கிலாந்தினுடைய கேபிட்டலான லண்டன்ல கிரீன்விச் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த பிளேஸ்ல வந்து இந்த கோடு வந்து கிராஸ் ஆகி போறதுனால இதை வந்து கிரீன்விச் தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத இந்த இந்த தீர்க்க கோடை தான் ஜீரோ டிகிரி, அதாவது தீர்க்க கோடுகளினுடைய தொடக்கமா எல்லாரும் வந்து அங்கீகரிக்கிறாங்க. இதை எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல அமெரிக்கால வாஷிங்டன்ல ஒரு பன்னாட்டு கருத்தரங்கு ஒன்று நடந்துச்சு. பல நாடுகள் சேர்ந்து எல்லாருமே ஒப்புக்கொண்டதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, இந்த ஜீரோ டிகிரி தீர்க்க கோடை கிரீன்விச் தீர்க்க கூட எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. முதன்மை முதன்மை தீர்க்க கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? இந்த இந்த ஜீரோ டிகிரி தீர்க்க கூட தான் முதன்மை தீர்க்க கூட அல்லது கிரீன்விச் தீர்க்க கூட அப்படின்னு அழைக்கப்படுது. அதே போல நூத்தி எண்பது டிகிரி, இந்த ஜீரோ டிகிரிக்கு அப்படியே பின்னாடி பேக் சைடு வரையக்கூடிய அந்த நூத்தி எண்பது டிகிரி நூத்தி எண்பது டிகிரி அந்த தீர்க்க கோடு இருக்குல்ல, அதை என்ன சொல்லுவாங்கன்னா இன்டர்நேஷனல் டேட் லைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்டர்நேஷனல் டேட் லைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நூத்தி எண்பதாவது கோடு, நூத்தி எண்பதாவது கோடு, நூத்தி எண்பது டிகிரி தீர்க்க கூட இன்டர்நேஷனல் டேட் கோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தேதி கோடு. ஓகேங்களா? சர்வதேச தேதி கோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தேதி கோடானது இதே போல நேரா போகாது. அது வந்து எப்படி போகும் அப்படின்னா வளைஞ்சு வளைஞ்சு போகும், சிக்ஸாக் லைன் மாதிரி போகும். ஏன் அப்படிங்கிறத நான் பின்னாடி ஒரு ஷார்ட்ஸ்ல போடுறேன். நம்ம இதையே நம்ம நடத்திக்கிட்டே இருந்தோம்னா நம்ம டாபிக்ல போக முடியாது. இதை ஜஸ்ட் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை சொன்னேன். ஓகே, நம்ம டாபிக்ல போகலாம். இந்தியன் ஜியாகிரபி அப்படிங்கிற டாபிக்ல போகலாம் வாங்க.